நீர் மிகப் புனைந்து கண்டி அணிவோராகி நிகழ்த்தி கொலை புலை இஞ்சை நீத்து பல்லோர் கூறு பவுராணிகத்தில் மயங்கி வாடி குலையாமல் அதன் உறுதி குறித்து கொண்டு வேறுதவும் குருபரனேயாவும் என்னும் பெரு நெறி கொண்டிலகு கவுமாரதங்கள் நாறு மலர்ப்பதம் பணிந்து துதித்து நெஞ்சால் நாடி எல்லா நலமும் உறக்கூடி வாழ்வாம். அருள் நலம் சான்றே ஆதீன அடிகளார் பெருமக்களே, அன்பு நலம் சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, செல்வர்களே, செல்வியர்களே, இந்த 3 நாட்களாக தொடர்ந்து நடைபெறுகின்ற கௌமார மடாலயத்தினுடைய 80வது ஆண்டு விழாவும் கௌமார சபையின் 70வது ஆண்டு நிறைவு விழாவும் இன்று இந்த மணி விழாவுமாக நடந்தது. எனக்கு இந்த மணி விழா நடத்த வேண்டும் என்று நீண்ட நாட்களுக்கு முன்னரே பலர் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நான் அதை மறுக்க முடியாத நிலையிலே 50வது ஆண்டு நிகழ்கிற பொழுது ஒரு ஏற்பாடு செய்ய எனக்கு அப்பொழுதுதான் அந்த கணக்கு பார்த்தேன். 50வது ஆண்டு ஆரம்பத்திலேயே பலர் விமர்சையாக செய்ய முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். என்னாலே தடுக்க முடியாதவர்களெல்லாம் சொல்லிவிட்டார். அப்படி தடுத்தால் என் மடாலயத்தினுடைய வளர்ச்சி குறையும், அவர்கள் வெறுப்படைவார்கள், கோபித்துக் கொள்வார்கள் என்ற நிலை வந்தவுடனே சரி அப்படி என்று சொன்னால் 2 நாள் முதல்ல மடாலயத்துக்காக எடுத்துவிட்டு கடைசியில எடுத்துக்கொள்ளலாம்னு அவர்கள் என்ன செய்தார்கள், 50வது நிறைவுக்கு பெரிய விழா எடுக்க ஆரம்பித்தார். நான் நீண்ட நாட்களுக்கு முன்பே காசிக்கு போறதுக்கு திட்டம் போட்டு போயிட்டேன். அந்த ஆண்டு அல்ல, அடுத்து 4 ஆண்டுகள் தொடர்ந்து என்னுடைய பிறந்த நாளெல்லாம் காசியில தான் போனேன். ஏன்னா இங்கே விழா எடுக்கிறதுன்னு முயற்சி எடுத்திருந்தார். அதற்கு மேலே கொஞ்சம் அவர்களுக்கு அந்த ஆர்வம் கொஞ்சம் குறைகிற நேரத்துல தான் அப்புறம் ஒவ்வொரு கார்த்திகை மாசம் இருக்கிறது இங்கே இருக்கிறத வைத்துட்டேன். அதே போல இப்பொழுது 60வது ஆண்டு தொடக்க விழாத்தான் செய்ய வேண்டும், நான் நிறைவு விழா என்ற பொழுதெல்லாம் தொடக்க விழாத்தான் என்று சொன்னார்கள். சரி, இதை அதே போல 3 நாட்கள் நடத்தலாம் என்று ஒரு 30-25 நாட்களுக்கு முன்பான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது அன்பர்களுக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சியிலே நான் எந்த விதமான பங்கும் பெறவில்லை. பல பேர் நினைப்பார்கள், எனக்கு யாருக்கு பத்திரிகை அனுப்பியிருக்கிறார்கள், பத்திரிகை எப்பொழுது வந்தது என்றது கூட தெரியாது. அதெல்லாம் நான் அந்த நாளில் சென்னையிலும் வேறு இடங்களிலும் இருந்தேன். எல்லாம் அன்பர்களுடைய ஆர்வத்தினாலும் என்னை ஆட்கொண்டருளுகின்ற குருநாதருடைய திருக்கருணையினாலும் நடந்திருக்கிறது. இந்த விழாவாலே எனக்கு பெருமை இல்லை, எங்களுடைய கௌமார மடாலயத்திலே இப்படி ஒன்று நடக்கிறது என்றால் அதுதான் எனக்கு பெருமை. அது என்னுடைய பெயரால் நடந்தாலும் சரி, நான் எந்த பெயராலாவது சமயம் என்று சொன்னால் ஒத்துக்கொள்ளுகிறவன். அந்த வகையிலே இந்த 3 நாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
இந்த இன்னொரு நிலையிலும் நான் ஒத்துக்கொண்டேன். எனக்கு வயசை பற்றி கவலையே படாதவர். நேற்று கூட சொன்னவர்கள் சொன்னாரு, சன்னிதானத்துக்கு கூட தெரியும், நான் எந்த விதமான கவலையும் நான் நாளைக்கே என்னுடைய ஆன்மா பிரியும்னா கவலைப்படாத ஆள். என்னை பத்தி எனக்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும். எங்களுடைய சுவாமிகள் 57 ஆண்டுகள் தான் இருந்தார். 56வது ஆண்டிலே அவர்களுக்கு காலிலே விபத்து வந்தது, எனக்கும் தான் வந்தது. தண்டபாணி சுவாமிகள் 57 ஆண்டு தான் இருந்தார். செந்திநாய சுவாமிகள் 57 ஆண்டு தான் இருந்தார். அவருடைய பேரா இருக்கிற சங்கரலிங்கம் 57வது ஆண்டுல காலம் ஆயிட்டார். அப்பொழுது எனக்கு நம்முடைய முருகதாஸ் சுவாமிகளுக்கு பெரிய ஆர்வம், எனக்கு 60வது ஆண்டு செய்து பார்க்க வேணும். அவர்களுக்கு உடம்பு சலிச்சு போச்சு. ஏன்னா அவருடைய 2 குமாரர் ஒரே ஆண்டுக்குள்ள காலமாயிட்டார். அவர்களுக்கு அவருடைய உடல்நிலை 1.5 வருஷம் ஆச்சு, ஊர் விட்டு கையை 2 பேர் தூக்கி தான் கொண்டு வர வேண்டும். இருந்தாலும் இதை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களுக்கு. நான் அவர்களுக்கெல்லாம் வயதானவர்களுக்கு சில இது போன்ற விழா எடுத்தேன். நம்முடைய முருகதாஸ் சுவாமிகளுக்காகவும் அரங்கமுத்து சுவாமிகளுக்காகவும் 70ம் 90ம் ஆகிய 2 ஆண்டும் ரொம்ப சிறப்பாக செய்து படமெல்லாம் எடுத்து வச்சேன். ஏன்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா நாங்கள் சன்னிதானத்துக்கு 99 வருஷம் இருந்தாங்க, ஒரு விழாவும் செய்யல. என்னுடைய கந்தசாமி சுவாமிகளுக்கு எந்த விழாவும் செய்யல, 57 அடைஞ்சிட்டார். இப்படி யாருக்குமே நம்முடைய பாரம்பரியத்திலேயே செய்ய முடியலையே என்று மடத்திலே இருந்த பெரியவர் அரங்கமுத்து சுவாமிகளுக்கு 90வது வயதும், நம்முடைய முருகதாஸ் சுவாமிகளுக்கு 70 மட்டுமல்ல, 60 மட்டுமல்ல, 70க்கு பின்னர் 71 72மே அங்கேயே போய் செய்து அதெல்லாம் படமாக கூட எடுத்து வைத்தேன், வீடியோ படமா. ஏன்னா இதெல்லாம் நாம் ஒரு காலத்தால வயசு மறுபடியும் வராது, வேற எது வேணாலும் மறுபடியும் செய்யலாம். கோயில திருவிழா இந்த ஆண்டு செய்யலாம், அடுத்த ஆண்டு சிறப்பாக செய்யலாம். ஆகையினாலே நாம் பெரியவர்களுக்கு இப்படி விழா எடுக்காத குறை இருந்தது. அதுபோல எனக்கு ஒரு விழா எடுத்து அவர்கள் காண வேண்டும் என்று எண்ணினார். ஆகையினாலே 60 ஆண்டு நிறைவு என்பது அவர்களுக்கு 60 ஆண்டு இதுக்கு வர முடியுமா என்று ரொம்ப கவலைப்பட்டார். நான் எத்தனை ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, நீங்கள் கார் வைத்துக் கொண்டு வாருங்கள், வேன் வைத்துக் கொண்டு வாருங்கள், உடனாக துணைக்கு அழைத்துக் கொண்டு வாருங்கள், உங்களுடைய விருப்பம் பெரியவருடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னேன். ஆகையினாலே இந்த 60வது ஆண்டு தொடக்க விழாவை என்னுடைய தொடக்க விழா என்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டாது கௌமார மடாலயத்திலே இப்பொழுது எத்தனை சிறப்பு அமைந்திருக்கிறது. ஒன்று பக்தமான்வியத்தை பற்றி பேச, ஒன்று எங்களுடைய கந்தசுவாமி சுவாமியுடைய நூல் 6 பிள்ளைத்தமிழை பற்றி பேச, எங்களுடைய தண்டபாணி சுவாமிகளை பற்றி பலர் பேச கேட்க, இந்த செய்திகளெல்லாம் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு. வாரந்தோறும் பக்தமான்வியம் படிக்கிறேன், பெரிய புராணம் படிக்கிறேன், வெள்ளிக்கிழமையில் ஒரு 50 பேர் 100 பேர் கேட்பார்கள். இப்படி ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு பக்தமான்வியத்தை பற்றி அறிமுகப்படுத்தி, தண்டபாணி சுவாமிகளை பற்றி அறிமுகப்படுத்தி, நம்முடைய கந்தசுவாமி சுவாமிகள் இத்தனை அற்புதமான நூல்கள் செய்திருக்கிறார்கள், அவருடைய கருவித்திரமத்தை இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டும் என்ற பல்வேறு காரணத்தை ஒட்டி இந்த விழா நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டதற்கு ஒரு காரணம். அதற்கு மேலே இந்த கஜபூஜை நடந்த பின்னர் அந்த சமயத்தில் அருட்செல்வர் அவரிடத்தில் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று சொன்னேன். அவர்களை கட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, அவர்கள் அதை நினைவிலே வைத்திருந்து செய்தார்கள்.
நான் வேறொரு தடவையும் ஒரு ஊர்ல சொன்னேன், நாங்கள் கௌமார மடாலயத்தில் ஒரு ஜோதி வைக்கிறோம், தைப்பூசெல்லாம் நிறைய மக்கள் வருகிறார்கள், எப்பொழுதும் அன்னதானம் நடக்கணும். ரெண்டு காரணம் நமக்கு இருக்கிறது. ஒன்று, முருகன் தைப்பூச தேரில் எழுந்தருளுகிற பொழுது அன்னதானம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல வள்ளலாருடைய கொள்கையும் எங்களுடைய தண்டபாணி சுவாமியுடைய கொள்கையும் அடிப்படையாகி சீவகாரணியம் இருப்பதனாலே அன்னதானம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஒரு மண்டபம் செய்யலாம் என்று சொன்னேன். எங்கு வேறு ஊர்ல, பொள்ளாச்சி பகுதியில் ஒரு ஊர்ல அவர்கள் அதை நினைவு வைத்திருந்து இந்த மண்டபத்தை இந்த நேரத்தை கட்டுவதற்கு அவர்கள் மிகப்பெரிய முயற்சி எடுத்துக்கொண்டார். பல பேர் நினைப்பார்கள், இது இவ்வளவு பெரிய செயல் செய்யறதுன்னா நான் எத்தனை தடவை வந்து இதை பார்த்திருப்பேன், எப்பாவது ராத்திரிக்கு போயிட்டு வந்து 4 நாளைக்கு ஒரு தடவை தான் இங்க வந்து பார்த்துப்பேன். இரவு வருவேன், 200 பேர் 100 பேர் வேலை செய்வார், 10 லாரி வேலை செய்யும் இல்லைங்க. இவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு உயரம் மண்ணு போட்டிருக்கு. அப்படியெல்லாம் நம்முடைய அன்பர்கள், நம்முடைய பொறியியற் கல்லூரியினுடைய தாளாளர், பொறியியற் கல்லூரியினுடைய பொறியாளர்கள் எல்லாம் இருந்து அல்லும் பகலுமாக இந்த அற்புதமான கட்டடத்தை ஒவ்வொரு கல்லையும் கூட தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு கல்லு கூட சாதாரணமான கல்லா இருக்காது, ஒரு கல் வரிசை தவறி இருக்காது. எவ்வளவு கண்காணித்து இதை செய்திருக்கிறார்கள் என்பது நான் ஒவ்வொரு நாளும் ஏதாவது வந்த பொழுது பார்க்கிற பொழுதுதான் தெரியும் எவ்வளவு முயற்சியோடு செய்கிறார்கள். ஏதோ செய்தோம் என்று இருக்க மாட்டார். அங்க ஒரு கொஞ்சம் சந்து தெரியும், சரி இதுக்கு ஒரு கம்பியை கட்டி காங்கிரீட்டை போட்டு அங்க 2 சன்னலை வைத்து விடு என்று சொல்லி விடுவார். மறுநாள் பார்த்தா அது செய்திருக்கு. இன்னொரு செயல் கூட மடாலயத்திலே இப்ப இருக்கிற அந்த விலைவாசியிலே மடாலயத்தினுடைய கட்டடங்கள் எவ்வளவு இருக்கிறது, ரிப்பேர் செய்யறதுனா லட்சக்கணக்காக போட்டு செய்ய வேண்டும். நானும் ஒரு 2-3 தடவை செய்து செய்து சலித்து போச்சு, பணம் வேணும் இல்லை. 50,000 40,000 செலவு பண்ணா தான் இந்த கட்டடத்தெல்லாம் சுத்தமாக வச்சிருக்க முடியும். இப்போ எவ்வளவு தூய்மையா வச்சிருந்தா எவ்வளவு பணம் செலவாகும். கட்டுறதை விட பாதுகாத்து வைக்கிறது ரொம்ப பொறுப்பு. இப்போ இந்த கட்டடம் ஆகிற பொழுதே நம்முடைய பொறியியல் வல்லுநர்கள் எல்லா கட்டடத்தையும் செய்து விட்டாள். இந்த உணவு கூடம், சபைக்கு முன்னால வாசல், பின்னால வாசல், எல்லா வாசலுக்கும் அழகான தளம். ரொம்ப அது எங்களை போல கட்டடத்துல ஒரு சாதாரணமாக செய்யறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு அருமையா செய்திருக்கிறார்கள். ஒரே நாள் சொன்னால் போதும், மறுநாள் காலையில இரவெல்லாம் ஒரு 100 ஆள் வேலை செய்து காலையிலே தளம் போட்டு விடுவார். அப்படி அற்புதமாக செய்திருக்கார். அதனால இது என்னுடைய நன்மை என்பதை விட எங்களுடைய மடத்துக்கு நன்மை. எங்களுடைய மடத்துக்கு நன்மைன்னு சொன்னா அது உலகத்துக்கு நன்மை. மடம் வந்து எங்களுடையது என்று உரிமைக்காக சொல்லுவதை தவிர மடம் என்று சொன்னா எல்லாருக்கும் தானே போது. மடம் பெற்ற பேரு கோயிலுக்கு இல்லை இந்த மாநிலத்தை என்று முன்னாடி பாடி வைத்தார். இடம் பெற்ற மங்கை வங்காளர் அன்பர் இருக்கையினால், இடம் பெற்ற மங்கை வங்காளர் மட்டும் இருப்பார் கோயிலில், இங்கே அடியார் இருப்பார். திடம் பெற்ற ஞானிகள் சேர்க்கையினால் பசி தீர்க்கையினால் அவரிடத்திலே உபதேசம் பெறுவதனால் எல்லா மடத்துக்கு விட இந்த மடத்துக்கு இன்னொரு சிறப்பு. எல்லாம் மடம்னு வேறல, அது ஆதீனம் இருக்கு, மடாலயம்ங்கிறது இந்த ஒண்ணுதான். மடமும் இருக்கிறது, ஆலயம் இருக்குது. முதல்ல ஆலயம் தோன்றி மடம் தோன்றினாலே இது கௌமார மடாலயம்னு வேறே தவிர கௌமார மடம் என்று கிடையாது.
ஆலயம் மற்ற மடத்துக்கு நிறைய கோயில் இருக்கு, அது வேற ஒருத்தர் பூஜை பண்ணுவாங்க. இது ஆன்மார்த்தமும் கூட பரார்த்தமும் கூட. நாமே பூஜை பண்றது, துறவிகளே பூஜை பண்றது, அதே நேரத்துல எல்லாரும் அனுபவிக்கிறது. மற்ற பூஜை பண்றவங்களும் துறவிகளா இருக்க மாட்டாங்க, சம்பளத்துக்கு செய்வாங்க. கோயில் வேறு, ஒரு மடத்துக்கு 25 கோயில் இருக்கலாம், 15 கோயில் இருக்கலாம். அர்ச்சகர் வேற, சன்னிதானங்கள் வேறு. இங்க அப்படி இல்லை, ஆன்மார்த்தத்துக்கு ஆன்மார்த்தம், பரார்த்தத்துக்கு பரமார்த்தம். எப்பொழுதுமே எல்லாரும் அர்ச்சகர்கள் கூட ஆன்மார்த்தமா செய்யற பொழுது அந்த சாமியோட அனுபவிச்சு செய்வாங்க. ஆனா பரார்த்தம் செய்யற போது பேசிட்டு எங்கேயோ பார்த்துட்டு செய்வாங்க. அந்த சாமி அனுபவிக்க மாட்டார். பூஜை பண்ணுவாங்க, எங்கேயோ பார்த்துட்டு செய்வாங்க. இங்கே வார்த்தவர்களுக்கு தெரியும் எத்தனை பேர் உள்ளத்தை பறிகொடுத்திருக்கிறார்கள். என்னங்க கிட்ட பாஸ்கர முதலானவர் சொல்வார்கள், நான் முருகனுக்கு உங்க செல்ல பிள்ளைன்னு சொல்லுவார். ராமானுஜருக்கு செல்ல பிள்ளை திருநாராயண ஒருத்தர் இருக்கார். அந்த மாதிரி நான் சாமி கிட்ட போனா திரும்பி பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், விரலை நீட்ட மாட்டேன், அனாவசியமா கையை திருமேனியை கூட முகத்தை தொட மாட்டேன். அப்படி யாராவது தொட்டா மனசு வருது, நான் கோபிக்க மாட்டேன், நான் இருந்தாலும் மனசுல வருது. திரும்பி போனா கூட கோபம் வரும். யாராவது முகத்தை போய் சாமி தொட்டேன், நான் அதுக்காக தொடாம வச்சிருக்கேன். என்னுடைய மூலஸ்தான முருகனையும் உற்சவ முருகனையும் நானோ தம்பி சாமி தவிர மற்றவங்க இப்ப பூஜை பண்றதில்லை, தொடர்றதில்லை, அபிஷேகம் பண்றதில்லை. அவ்வளவு அப்படி. அது ஏன் காரணம்? எங்களுடைய ராமானந்த சாமிகள் அப்படி வைத்திருந்தார். எங்க முருகப்பெருமானிடத்தில் அவர்கள் வைத்திருந்த ஈடுபாடு, அவருடைய குருநாதரிடத்திலே வைத்திருந்த ஈடுபாடு எல்லா மூர்த்திகளிடத்திலும் இருக்க முடியாது. இருந்தாலும் ஆன்மார்த்த நாயகர் எப்பொழுதுமே சொந்தமா பூஜை பண்றவங்க உயிரோட அனுபவிப்பார். எங்களுக்கு ஆன்மார்த்த நாயகர் முருகனாக இருக்கிறார். பரார்த்தமாகவும் மற்றவர்களுக்காகவும் வழிபாடு செய்கிறோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். யாராவது ரொம்ப சாமிகளா இருந்தா பார்த்து பார்ப்போம், திரும்பி பார்ப்போம். வேற யாரு வந்தாலும் அபிஷேகத்துல அதை யாருமே இது வரைக்கும் தப்பாக, எவ்வளவு பெரிய அதிகாரிகள் வருவார்கள் அபிஷேகத்தில் எல்லாம் முடிஞ்சு திரும்பி போற பொழுது திரும்பி பார்த்த பிறகுதான் சொல்லுவார்கள், நான் நேரத்திலேயே வந்தேன். நாங்கள் அதை அவர்களும் எங்களை பற்றி கவலைப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் அனுபவித்து செய்கிறோம். இப்படி அனுபவித்து செய்வதற்காக இந்த கௌமாரம் மடமாக மட்டுமில்லாமல் அதுக்கு ஏற்கனவே ஆலயத்தை அமைத்து அப்புறம் மடத்தை அமைத்தார். ஆகினாலே கௌமார மடத்துக்கு கௌமார மடம்னு பேர் கிடையாது, கௌமார மடாலயம். மடமும் இருக்கிறது, ஆலயமும் இருக்கிறது. இந்த இரண்டு, இந்த ஆலயம் பரார்த்தமாக எல்லோரும் வழிபடுவதற்கு அமைந்த ஆலயமாகவும், அதிலேயே உபதேசங்களை மந்திரமாக மட்டும் சொல்லாமல் நீதி நூல்களை அறநூல்களை வெள்ளிக்கிழமை தோறும் சொல்லுகின்ற வகையிலே கௌமார சபையை அமைத்தருளினார். முதல் முதல் கௌமார சபையிலே வாரந்தோறும் பேசிய நூல் புலவர் புராணம், தண்டபாணி சுவாமி எழுதி. அதற்கு பின்னே வந்தது பக்த மான்மியம், அதற்கு பின்னே வந்தது நம்முடைய கந்த பெரிய புராணம், சிவதர்மோத்திரம், வேற எல்லா நூல்களும் சொல்லுவார். எனக்கு பெரிய புராணத்தை பலர் விரும்புவதனால எனக்கு மற்ற புராணம் கொஞ்சம் பேச தெரியும். பேசுகிறவர்கள் எதை பேசுறாலும் பேசலாம், இருந்தாலும் பெரிய புராணம் பேசுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். ராமாயணம் பேசுகிற அளவுக்கு, பாரதம் பேசுகிற அளவுக்கு, பிற நூல்களை பேசுகிற சிலப்பதிகாரம் பேசுகிற அளவுக்கு பெரிய புராணம் பேசுவதில்லையே என்ற காரணத்தினால் என்னை சில பேர் பெரிய புராணம் கேட்க சொல்வார்கள், வேற ஏதாவது தலைப்பு கொடுத்தா உங்களுக்கு ராமாயணத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். எங்கேயோ பட்டிமன்றத்தில் கேட்டவங்க.
பேச முடியும், பேச தெரியும். ஆனால் நாடு என்று எதை படிக்க வேண்டுமோ வரலாற்று வெறும் கதையாக மட்டுமில்லாமல் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய தமிழகத்தினுடைய வரலாற்றை 1000 ஆண்டு வரலாற்றை 1000 ஆண்டு நம்மைய பண்பாட்டை வளர்க்கிற பெரிய புராணத்தை படிக்க குறைந்து விட்டதன் காரணமாக நான் அதிகமாக பெரிய புராணத்தை பேசுவதற்கு அது ஒரே ஒன்றுதான் காரணம். நம்முடைய நாடு பின்பற்ற வேண்டியதை பின்பற்றாமல் இருக்கிறோம். இன்னொன்று, எனக்கு இருக்கிற அறிவும் ஆற்றலும் அருணகிரிநாதர் சொல்லுவது போல தாமே பெற வேலவர் தந்தது. சில பேருக்கு தெரியாதுங்கிறதுக்காக என்னை பத்தி இப்ப தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. நான் எங்களுடைய சன்னிதானம் 2 பேரும் பிறந்தது கிருஷ்ணசாமி கவுண்டர் வீட்டில், அவங்க தாய் மாமா வீடு. ஆனா நான் பிறந்தது மடத்திலேயே, மடத்துக்கு பக்கத்துல தோட்டம், இங்கேயே பிறந்தவன். அது மட்டுமல்ல, 1 வயது 2 வயதுலேயே மடத்துக்கு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா எடுப்பில எடுத்துட்டு வருவார், தெரியிருக்கார் 2 செய்தி சொல்றேன். 3 வயதாக இருக்கிற பொழுது இந்த சபை கட்டியது. என்னை எத்தனையோ பேருக்கு சன்னிதானத்துக்கு மாணவர்களாக இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. என்ன மட்டும் எந்த எத்தனையோ குழந்தையை பார்க்க வேண்டும் யாரையுமே பார்க்க மாட்டாங்க. என்ன மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துட்டு வர சொல்லி சட்டையை, ஏன்னா அவங்க பக்கத்துல போகிற போது போகக்கூடாது, சட்டையை கழட்டி பார்க்குவார். அவர்களுக்கு என்னவோ என் பேர்ல ஒரு கருணை இருந்தது. அதே போல கந்தசாமி சாமிகளுக்கும் இருந்தது. பிறந்து மொழிபயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் என்பதற்கு காரணம் யார் என்று சொன்னால் எங்களுடைய மகா சன்னிதானம் அவர்கள். எத்தனையோ மாணவர்கள் அவர்களுக்கு இருந்தாலும் கூட என்னை குழந்தையிலே இருந்து ஒரு கருணை நோக்கம் செய்திருக்கிறார்கள். அவருடைய கடைக்கண் அருள்தான் என்னை இந்த நிலையிலே கொண்டு வந்திருக்கிறது. என்னோடு பழகினவர்களுக்கு தெரியும். 3 வயதிலே நான் 8 வயசுல இல்லை, 3 வயதிலே இரவிலே கூட 12 மணிக்கு எழுந்தாலும் ஒரு விநாயகர் வச்சிருப்பேன், அதுக்கு பூசை பண்ணுவேன், விளக்கு பற்றி வச்சுக்குவேன். இங்கே ராமானந்த சாமியை 3 வயதுல என்னை எடுத்து வருகிற பொழுது கூட கூட ஒரு விநாயகரையும் எடுத்துட்டு தான் வருவேன். நான் மட்டுமா வந்ததில்லை, எனக்கு நல்லா நினைவு இருக்குது. 3 வயதிலே இந்த கட்டட கும்பாபிஷேகமானது எனக்கு நினைவு இருக்கிறது. எனக்கு 3 வயசு நினைவை இறைவன் அன்றைக்கே கொடுத்துருக்கான். என்னுடைய ராமானந்த சாமிகளை பார்க்கிற பொழுது ஒரு நாள் கூட என்னை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாங்க. விநாயகரை விட்டுட்டு நான் வரமாட்டேன். இப்ப கூட அவ்வளவு நினைவு விட்டு விட்டு பிரிக்க முடியும். ஆனா அன்று என்னை என்னாலே நான் வழிபடுகிற கடவுளை குழந்தை 3 வயசுல, 3 வயசு 5 வயசு என்னோட சேர்ந்தவர்கள் எல்லாம் சாமி வச்சுட்டு விளையாடுறத தவிர வேற என்ன இருக்காது. எங்க மூத்தவங்க எல்லாம் என்ன ஏமாத்தி விடுவாங்க. நான் பழத்தை வச்சுட்டு வந்துருவேன், மறுபடியும் அவங்க எடுத்து சாப்பிட்டு விடுவாங்க. ஓ என் சாமி சாப்பிட்டு போட்டு. நான் அப்படியே பாட்டெல்லாம் பாடியிருக்கேன் 5 வயசுல. என்னுடைய பழத்தையெல்லாம் இங்க சாப்பிட்டேன்னு யாராவது பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்காங்க. சாமியை போட்டு வச்சுட்டு வந்திருப்பேன். அவங்க கொஞ்சம் கெட்டியா தோண்டி வச்சுட்டு வந்துருவாங்க. ஓ சாமி முளைச்சிடுதுன்னு சொல்லு. குழந்தை எனக்கு அவ்வளவுதானே தெரியும், 5 1வது படிக்கிற காலம். அப்படி சிறு வயது முதலிலேயே எனக்கு ஒரு ஈடுபாட்டை தந்தது எங்களுடைய குருநாதருடைய திருவருள் கருணை. அதுக்கு மேலே 10வது வயதிலேயே மடாலயத்துக்கு வந்து விட்டேன். 5வது படிச்ச பிறகு மடாலயத்துக்கு வந்துட்டேன். அதுக்கு முந்தி வாரத்துல 2 நாள் 3 நாள் இங்கே வந்து தங்கி கோயில்ல பூஜை பாத்திரம் தேய்ப்பேன், சின்னசாமி சாமிகிட்ட பாடம் கேட்பேன், பாட்டு பாடுவேன்.
பாட்டு சங்கீத இசைப்பாட்டு அவங்க அப்ப படிச்சதான், அப்புறம் இசை எங்க படிச்சு 5 வயசு 6 வயசு 7 வயசுல சின்னசாமி சாமி இடத்துல கொஞ்சம் பாட்டு படிச்சேன். கொஞ்சம் சங்கீதம் கொஞ்சமா, பெரிய சங்கீதம் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் படிச்சேன். அப்புறம் 10வது வயதுல இருந்து இங்கே கௌமார மடாலயத்தில் இருந்தேன். எனக்கு ஒரு 10-12 வயசு இருக்கிற பொழுது நம்முடைய பழதருமத்தினுடைய தாத்தா அவரு வாரந்தோறும் வருவார். அவர் தான் சாமிகளுக்கு ரொம்ப வேண்டிய மாணவர். அவர் சஷ்டினா 6 நாள் வந்து கந்த புராணம் படிப்பார். அவர் கந்த புராணம் சுருக்கம் 1000 பாட்டும் பாடம். சாமிகள் தான் தலையசைச்சு கேட்டுப்பாங்க, வேற யாரும் கேட்க மாட்டாங்க, தூங்கிடுவாங்க. கேட்டாலும் கேட்காட்டி அவர் படிச்சுட்டே இருப்பார். அப்ப சொல்லுவார், நான் பாத்திரம் தேய்ச்சிருந்தேன், பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் சங்கீதம் படிக்கிற அப்ப பாட்டு படிச்சிருப்பேன். எத்தனையோ ஆயிரம் பேர் வருவாங்க, நீ இந்த இலக்கியம் எல்லாம் படிக்கிறது இல்லையா, புராணத்தை படிக்கிறது இல்லையா, சாமிகள் கிட்ட பாடம் கேட்கறது இல்லையா? அப்ப எனக்கு அந்த உணர்ச்சி கூட இல்லை, என்னவோ இவர் பெரியவர் சொல்றாருன்னு நினைப்பேன். நீ வெறும் பாத்திரம் தேய்க்கிற, பூசை பாத்திரம் தேய்க்கிற, பூ எடுக்கிற, பாட்டு சங்கீதம் படிக்கணும்னு நினைக்கிறேன், சங்கீதம் படிச்சா இந்த மடத்துக்கு உனக்கு பெருமை இருக்குமா, இந்த மடத்துல வந்து பழகுனதுக்கு என்று சொல்லுவார். அதற்கு பின்னர் அது இயல்பாக நான் எங்களுடைய குருநாதரிடத்திலே படித்தது ரொம்ப குறைவுதான். இருந்தாலும் அந்த ஆற்றலை குருநாதர் எனக்கு தந்திருக்கார். இப்ப நான் பேசுகிறேன்னு சொன்னா இப்ப படிச்சதே கிடையாது, எப்போ படிச்சது இப்ப நினைவுக்கு வருகிறது. ஆயிரக்கணக்கான பாட்டு அப்ப அரைகுறையா தான் படிச்சு இப்ப முழுமையா வருது. இப்ப நான் புத்தகத்தை எடுத்து படிக்கிறதே கிடையாது. பெரிய புராணமும் சரி, வேற ராமாயணமும் சரி, அலங்கார அனுபூதி எல்லாம் பேரூரடிகளும் நான் ஒன்னா இருக்கிற பொழுது மட்டும் அலங்கார அனுபூதி மடத்துல 4-5 பாட்டு பாடம் கொடுப்போம் குமாரசாமிங்கிறவர்கிட்ட. அப்ப கொஞ்சம் பாட்டு படிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் திருப்புகழ் படிச்சோம். பாக்கியெல்லாம் எப்பவோ படிச்சதே ஒரு தடவை 2 தடவை பார்த்ததே எனக்கு அறிவுக்கு வரும். பெரிய புராணம் எல்லாம் 2 தடவை படிச்சுன்னா பாட்டே பாடமாயிரும். புல புராணத்துல எத்தனையோ பாட்டு பாடம் அப்படி பண்ணுதான் இறைவன் அதை கொடுத்திருக்கார். இறைவன் நேரா இறைவன் கொடுக்கல, எங்களுடைய குருநாதருடைய கருணை என் மீது இருக்கிறது. நான் சொல்லக்கூடாது என்று எப்பொழுதுமே எந்த செய்தியும் சொல்லுகிறது இல்லை. அடிக்கடி என்னுடைய கனவிலே வந்து எங்களுடைய கந்தசாமி சுவாமிகள் இன்றைக்கும் சில செய்திகளை உணர்த்துவார். நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். ராமானந்த சாமியிடத்திலே அதிகமாக நாள் இருந்திருக்கிறேன். கடைசியிலெல்லாம் அதுக்கு பின்னே 7 வருஷம் ராமானந்த சுவாமிகள் இருந்தார். இருந்தாலும் கனவிலே வருகிற பொழுதெல்லாம் எப்பாவது ராமானந்த சுவாமி வருவார்கள். அதிகமாக கந்தசாமி சுவாமி எனக்கு அறிவுக்கறிவாக இருந்து அவ்வப்பொழுது எனக்கு நினைவூட்டுகிறது உண்டு. சில செய்திகள் எல்லாம் அவர்கள் உணர்த்தினார்களானால் நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ரொம்ப வேண்டியவங்க தம்பி சாமி மாதிரி ஒன்று ஒரு வார்த்தை செய்திகள் சொல்லுவேன். எனக்கு இன்னொரு வசதி, இன்றைக்கு வரைக்கும் எனக்கு எல்லோரும் மூத்தவர்களாக மடத்திலே இருக்கார். எல்லாருடைய யோசனையும் கேட்டு தான் செய்வேன். ராமானந்த சாமிகளில் இருந்து இன்றைக்கு இருக்கிற தம்பி சாமி, வழுக்கு பாரசாமி, இருக்கிற சாமிகள்லாம் ரங்கமுத்து சாமி எல்லாரும் எனக்கு மூத்தவர். ஆகையினால எனக்கு ஒரு வாய்ப்பு. நான் ஒரு செய்தியை செய்தேன்னா நானா செய்திருக்க மாட்டேன். பல பேருக்கு தெரியாது, நானா நினைச்சு செய்யணும். ஒரு அவர்களிடத்துல அப்படியே நான் சொல்றேன், அவங்க மறுக்க மாட்டாங்க. மறுத்தாலும் அதுக்கு தகுந்த காரணத்தை சொல்லி அவர்கள் ஒப்புக்கொண்டால் தான் செய்வேன். எங்கேயாவது ஒரு செய்தினா கூட. அப்படி எனக்கு எல்லாருமே மூத்தவர்களாக இன்று வரைக்கும் இருக்கிறார்.
ஆகையினாலே 2-4 பேரோட எல்லாரும் எனக்கு சின்னவர்களா இருந்தா நான் ஆலோசனையே பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள எப்படி நான் ஆலோசனை கேட்க முடியும், என்ன விட சின்னவங்களை போய். அப்படி பெரியவர்கள் எல்லாம் எங்களுடைய மடத்திலே பாரம்பரியமாக இன்றைக்கு வரைக்கும், நேற்று பேரூரடிகளார் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஏறும் விடைபுரைப்போன், ஏடுகை கொண்டே படிப்போன், சோறு சமைப்போன், துகிற்பணி செய்வோன் முதலா தேரு நிமித்தம் திருத்தொண்டு செய்வாரா கூறும் அடியார் குழாம் சிறிது கொண்டனே என்று புலவர் வாரணத்தை சொன்னார். இன்றும் ஒரு 90 வயசு சாமி ஏறும் விடைபுறக்கிறவரா இருக்கிறார். இதெல்லாம் வெறும் வரலாறா இல்லை. ராமி சாமின்னு 90 வயசு சாமி ஒருத்தர் மாற்று அவர் தான் பார்த்துக்கிறார். ஏடு கை கொண்டு படிக்கிற சாமிகள் இருக்கிறாரு. இது வரைக்கும் ஏடு கை கொண்டு படிச்சாங்க. இப்ப ஏடு படிக்காமலே நானே பாட்டையும் சொல்லி பொருளையும் சொல்றேன். 2 பேர் படிச்சு நேரம் இடைவெளி ஆகுதுன்னு பாட்டையும் நானே படிச்சு சொல்லிடுறேன். இன்றைக்கும் ஏடு படிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏடுன்னா இப்ப இந்த ஏட்டையும் பார்த்து படிப்பாங்க, பனைவாலை ஏட்டையும். அப்படியெல்லாம் அந்த பாரம்பரியம் அவருடைய கருணை நோக்கு நிறைய இருக்கிற காரணத்தினால்தான் எல்லா செயலும் நிகழ்கிறது. எனக்கு முழுமையான நம்பிக்கை. சின்சாமி ஒன்று கூட சொன்னார், நான் யாரையுமே என்னுடைய முருகன் என்னுடைய குருநாதர் என்னை காப்பாற்றுவார், நான் எடுத்த செயலை நிறைவேற்றுவேன், நிறைவேற்றாவிட்டால் அந்த குறை எனக்கு எள்ளளவும் கவலை கிடையாது. பெரிய கோயிலை போய் திருப்பணி செய்யற போது எவ்வளவு அச்சமா இருக்கு. அவிநாசி கோயில் தொல்பொருள்ல இருந்தது. முதல் முதல்ல கோபுரத்தை எல்லா கோபுரத்தையும் பாலாலயம் பண்ணியாச்சு. எவ்வளவு கவலையா இருக்கு அதை முடிக்கிறது. ஆனால் எள்ளளவு கூட கவலைப்படுவதில்லை. ஏன் நம்ம இல்லைன்னா ஒன்னரத்துல வச்சு அவர் செய்துட்டு போறாரு. இப்ப நம்ம கருவியா வச்சிருக்காரு, நம்ம முடிக்க முடியல, முடியலன்னா நாம போய் எடுத்தோம். அவரை கூப்பிட்டாங்க, வந்தோம், முடியல, அது அவனுடைய பாடு என்று நான் முழுமையாக நம்மை வைத்து செய்தால் செய்கிறார், இல்லை இன்னும் இன்னொருத்தர் வச்சு செய்கிற போறார், நம்ம கூப்பிட்டுருக்கார் செய்கிறோம் என்ற ஒரே எண்ணம். அதை விட எனக்கு எங்களுடைய சுவாமிகளிடத்திலே பழகிய கந்தசாமி சுவாமிகளிடத்திலே பழகிய பழக்கம் நம்முடைய பக்தவச்சலம் அவர்களுக்கு தான் தெரியும். அது நான் எந்த வலியையும் வலியை பொறுத்துக்கிறது இல்லை, எனக்கு தெரியாது. மருத்துவமனையிலே அறுவை சிகிச்சை பொழுது நம்முடைய முருகதாஸ் சுவாமி கண்ணீர் விட்டு அழுதார். எனக்கு அந்த விபத்து வந்த பொழுது நான் சிரிச்சுட்டு கேட்டேன், இப்ப உங்களுக்கு எலும்பு முறிஞ்சு வச்சேன் எனக்கான்னு கேட்டேன். எலும்பு முறிஞ்ச நான் சிரிச்சுட்டு பேசுறேன், நீங்க ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டேன். அவரை பிடிச்சி கையை பிடிச்சி அவர் சமாதானப்படுத்துறது ரொம்ப முயற்சியா போச்சு. அப்ப சொன்னதை நேற்று சாமி கூட சொன்னார், எனக்கு 2 விபத்து வந்திருக்குது, ஒன்று இருதயத்துக்கு வந்திருக்குது, ஒன்று காலுக்கு வந்திருக்குது. காலுக்கு வந்தது எங்களுடைய சாமிகளுக்கு வந்த காலம், அது ஒரு பொருத்தத்துக்காக சொல்றேன், நினைவுபடுத்தல. அந்த இருதய மருத்துவத்தின் போது பல பேர் சொன்னார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நிச்சயமாக எனக்கு இது ஒரு வளர்ச்சி. பல பேர் இனி நீங்க போகக்கூடாது, காரை வித்து போடணும், வெளியே போகக்கூடாது என்றெல்லாம் சொன்னார். அதெல்லாம் ஒண்ணுமில்லை, இன்னத்தான் 100 மடங்கு வளரப்போகுதுன்னு சொன்னேன். எனக்கு அப்படி உள்ளத்துல தோன்றுச்சு சொன்னேன், எல்லா இடத்துல அதுதான் சொன்னேன். இந்த விபத்து வந்திருக்கு, இந்த ஒரு சிகிச்சை வந்திருக்கிறதே, இது இதனுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. எனக்கு அதுக்கு முன்ன ஒரு சின்ன அனுபவத்தினால சொன்னேன். அதே போல கால் விபத்து வந்த பொழுதும் சொன்னேன், சாமி இடத்துலையும் சொன்னேன், முருகதாஸ் இது இதை விட மட நல்லா வளர்றதுக்கு வந்திருக்கு. ஒரு விபத்து காட்டுறது இதை விட உயர்த்துவதற்கே தவிர தாழ்த்துவதற்கல்ல. நாம துணியை துவைக்கிறது அதை கிழிக்கிறதுக்கல்ல, அந்த அழுக்கை போக்குவதற்கு போல எனக்கு இப்படி ஒன்றை கொடுத்து ஏதோ ஒரு மாதம் ஓய்வு கொடுத்திருக்கிறார்.
இந்த விபத்து நடந்ததே தவிர மடாலயத்திலே ஒரு நிகழ்ச்சிக்கும் நான் தடைபடுத்தவில்லை. தை மாசம் முடிஞ்சு தைப்பூசம் முடிஞ்சு விபத்து வந்தது. வைகாசி மாசம் நானே நின்று அபிஷேகம் பண்ணேன் முருகனுக்கு. எங்க முருகனுக்கு குமரகுருபருக்கு அந்த அபிஷேகத்துல ஒரு மாசம் குறையில, ஒரே 2 மாதம். ஆனா சாமி புறப்படல, தம்பி சாமியில அபிஷேகம் செய்தார். இன்றைக்கு வரைக்கும் அமெரிக்கா சென்றாலும் சரி, அயல்நாடு சென்றாலும் சரி, யாத்திரை சென்றாலும் சரி, காசிக்கு சென்றாலும் இன்றை வரை எங்களுடைய குமரகுருபர கடவுளுக்கு கிருத்திகை அபிஷேகத்திலே நான் தவறியதே இல்லை. அந்த விபத்து நடந்த மாதத்திலே மாசி பங்குனி என்று சொல்ல 2 மாதம், அதிலே கூட மாசி மாதம் வரவில்லை, பங்குனி மாதம் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு தம்பி சாமியோடு இருந்து செய்தேன். ஆகையினாலே எனக்கு முருகன் ஒரு ஓய்வு கொடுத்தது போல செய்தானே தவிர அந்த விழாவிலே எந்த விதமான தடையும் மடாலயத்துக்கு நிகழவில்லை. ஆகையினாலே எல்லாம் அவனுடைய செயல் என்று முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. செய்யலினாலும் கவலைப்படலை. நான் செய்யறோம்னா தானே கவலைப்படணும். நான் முருகன் செய்வாருன்னு நம்பிட்டு இருக்க, செய்யலினா அவர் அந்த குறை அவருக்கே தவிர அது எனக்கு இல்லை என்ற ஒரு செய்தி நான் சொல்லக்கூடாத செய்தியாக இருந்தாலும் கூட நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். வேறொன்றும் கூட நம்முடைய பிரசாத் ஐயா அவர்கள் சொன்னார்கள். நான் உண்மையிலேயே அந்த விபத்து நடந்த பொழுது சொன்னேன், நமக்கு நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. பிரசாத் ஐயா கூட சொல்லுவார், ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது மற்றவர்களெல்லாம் சிரிக்க வேண்டும், குழந்தை அழுக வேண்டும். ஒரு இறந்து விட்டாரானால் மற்றவர்கள் அழ வேண்டும், அவர் முகம் மலர்ச்சியோட போக வேண்டும். ராவணன் கூட செத்த பொழுது கூட அவன் முகம் மலர்ந்ததுன்னு சொல்றாரு கவி சக்கரவர்த்தி. மும்மடங்கு பொலிந்தனே அம்முறை துறந்தான் முகங்கள்னு சொல்றார். அப்படி முக மலர்ச்சியோட இருக்க வேண்டும். எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது எத்தனை அருளாளருடைய வரலாற்றை படித்தனாலே. எனக்கு அந்த விபத்து நடந்த பொழுது நான் என்னுடைய முருகனையும் எங்களுடைய குருநாதரையும் தவிர உள்ளத்துல வேற எதுக்குமே இடம் கொடுக்கல, வலிக்க இடம் கொடுக்கல. என்னை பார்த்து ஆயிரம் ஆயிரம் பேர் அழுதார்கள். நான் ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கவில்லை. நிச்சயமாக பார்த்தவர்களுக்கு தெரியும். எனக்கு வடிக்கிறதும் வடிப்பேன், வலிக்கல எனக்கு. இந்த உண்மை டாக்டர் ரொம்ப என்னை பக்த வச்சலாம், அதுலதான் என்னை ரொம்ப மதிச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு இது தெப்ப நான் 3 நாளைக்கு எடுக்கலாம் பாரு, அது உங்க சௌகரியம்னு சொன்னேன். அப்புறம் எடுத்திருந்தாரு, எனக்கு தெரியாது. அப்புறம் பூரா எடுத்தீங்களா பாதியானே? இல்லை பூரா எடுத்துட்டுங்கன்னாரு. உங்களுக்கு தெரியாதுங்களான்னாரு. நான் இப்ப பேசிட்டே இருந்தேன். அப்ப அந்த வலிச்சுதான் நானும் கண்ணீர் வடிக்க தானே, கண்ணீர் வடிக்காம வலிக்கு வலி தெரிஞ்சா வருத்தப்படாம இருக்க முடியுமா? அப்ப அந்த செயலை தாங்கிக் கொண்டவன் யார்? என்னுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிற முருகப்பெருமானும் குருநாதர். ஆகையினாலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நமக்கு எந்த நேரத்திலே போனாலும் முருகனுடைய நாமமும் எனக்கு துணை நிற்கிறது, முருகனும் உள்ளத்திலே துணை நிற்கிறான். ஆயிரம் ஆயிரம் பேர் நம்மை இந்த உலகத்திலே கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் சரி, நீண்ட நாள் வாழ்ந்தாலும் சரி, நல்லவனாக வாழ வேண்டும். தவிர எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்கள் என்பது சிறப்பில்லை. வாழ்ந்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் பேர் மகிழ வேண்டும், அவர்கள் உயிர் போனா வருத்தப்பட வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். அத்தகைய பிறவியினுடைய பயனை கொடுத்திருக்கிறான் என்று நான் அன்று மருத்துவமனையிலே சொன்னேன். அதைத்தான் பிரசாத் ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஆகையினால எனக்கு எந்த விதமான கவலையும் நான் ஒரு நாளும் எண்ணுவது இல்லை. ஒரு செயல் நிகழவில்லை என்று சொன்னா நான் செய்யறோம் தொடங்கியிருந்தா தானே செய்ய வேணும். நான் போய் செய்யறேன், யாரோ கூப்பிட்டு திருவாவடுதுறையில கூப்பிட்டு சொன்னாங்க, இன்னொருத்தர் சொன்னாங்க, வெஞ்சமா கூடலுக்கு சொன்னாங்க, அறநிலையத்துறை சொல்லிச்சுன்னா போறேன், நடக்கலைன்னா அதுக்கு எனக்கு என்ன பொறுப்பு? ஆகையினாலே எல்லாருக்கும் எதுக்காக இதையெல்லாம் சொல்றேன்னா, நாம கடவுளிடத்திலே பொறுப்பு ஒப்படைத்து விட்டால் என் கடன் பணி செய்து கிடப்பதை தவிர தாங்குகிற பொறுப்பு தன் கடன் அடியேனையும் தாங்குதல். நாம பணி செய்து கிடந்தால் அவன் தாங்கிக் கொள்ளுகிற பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்கிறான் என்ற ஒரு கருத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தி, நம்முடைய பாராட்டுக்குரிய அருட்செல்வர் அவர்கள் பெருந்துணையாக நின்று நம்முடைய குமரகுரு பொறியியற் கல்லூரியை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான பட்டங்கள் உண்டு. ஆனால் எல்லோருமே முடிவு செய்து இதை தவிர போடுவதில்லை என்று அருட்செல்வர் டாக்டர் மகாலிங்கம் என்றுதான் போட, அறக்கொடை வள்ளல் என்றெல்லாம் நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் கொடுத்திருக்கார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் போடல. இருந்தாலும் இந்த நல்ல நேரத்திலே நான் ஒரு பட்டத்தை அவர்களுக்கு கொடுக்கிறேன். அவர்கள் போட்டாலும் போடாவிட்டாலும் எத்தனையோ அவர்கள் இருக்கிற பட்டத்தில் ஒன்று ஆக வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஞானதான வள்ளல் என்ற பட்டத்தை கொடுத்து அவர்களை பாராட்டுகிறேன். ஞானம் என்ற சொல்லுக்கு அறிவு என்ற பொருள். அவர்கள் எல்லா துறையிலும் வல்லவர்கள். பிரசாத் ஐயா சொன்னார், சில பேர் சில துறைக்கு தான் வல்லவர்களா இருப்பார். ஆகையினால நான் கொடுத்திருக்கப்பட்டதை சாதாரண எண்ணிவிடக்கூடாது. ஞானம் என்ற சொல் எல்லா வகையான அறிவு, பரஞானம், அபரஞானம், மெஞ்ஞானம், விஞ்ஞானம், எல்லா ஞானமும் அவர்கிட்ட இருக்குது. எல்லா ஞானத்துக்கும் துணை நிற்கிறது. ஆகையினாலே அந்த ஞானதான வள்ளல் என்ற பட்டத்தை கொடுத்து அவர்களை பாராட்டி அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். மடத்தோட.